Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மரில், அதாவது இந்த கோடை காலத்தில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு சீக்கிரமே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் பாடி ஹீட்டோட ரொம்ப கஷ்டப்படுற கணவன் மனைவிக்காக இருந்தாலும் சரி, இல்லை வேறு பிரச்சனைகள்னால குழந்தை தள்ளி போயிட்டே இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒருவேளை உடல் சூடு அதிகமாக இருக்குது, அதனால கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி கம்மியாக இருக்குது, கருமுட்டையோட குவாலிட்டி கம்மியாக இருக்குது, விந்துவோட குவாலிட்டி கம்மியாக இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னாலும் சரி, எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை நீங்கள் வந்து இந்த வெயில் காலம் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த சம்மர் முடிவில் நிச்சயமாக உங்களால் கர்ப்பமாக முடியும், அதுவும் இயற்கையான முறையில். ஸோ அப்படிப்பட்ட அந்த டிப்ஸை வந்து நம்ம எதை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிற முக்கியமான டிப், அந்த பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பயிறு. அதாவது இன்னுமே இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ பின்னாடி ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நம்ம சேனல் ஃபாலோயராக இருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெண்ணோட கருமுட்டை வளர்ச்சியிலையும் அந்த கருமுட்டை குவாலிட்டியாக இருக்கிறதுலையும் சீக்கிரமே கருத்தரிக்கிறதுக்கு, அதாவது கன்செப்ஷன் அப்படிங்கிறது சீக்கிரமே நடக்கிறதுக்கும் இந்த பச்சை பயிறு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக தெரியும். இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு டிப்ஸ். நம்ம சேனலில் எல்லா வீடியோஸ்லேயுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் என்னது அப்படின்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் 2-3 நாளாச்சும் நீங்கள் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அந்தளவுக்கு இது வந்து பெனிஃபிட் ஆனது. ஸோ இந்த பச்சை பயிரை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தேவை, இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குட்டி டம்ளரில் ஒரு பாதி டம்ளர் அளவுக்கு இந்த பச்சை பயிர் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இல்லை ஒரு 50 கிராம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த பச்சை பயிரை வந்து நல்லா கலர் மாற ரோஸ்ட் பண்ணிடணும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கலர் வந்து அப்படியே டார்க் க்ரீனாக மாறிடும், பிளாக் கலராக ஒரு மாதிரி மாறும். அந்த மாதிரி மாறுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி நல்லா தரோவாக அலசி எடுத்துட்டு அது கூட நல்ல ஒரு ஸ்பூன் தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பையும் நல்ல குளிர்ச்சியாக்கும். அதே மாதிரி உங்களோட டைஜஸ்டிவ் ட்ராக்டை வந்து, அதாவது ஈஸியாக நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால உங்களுக்கு வந்து எந்தவித மலசிக்கலும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், உங்களுடைய லோ AMH, அதாவது கருமுட்டை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த தேங்காய் பால் வந்து ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை, கரும்பு சக்கரை ஒரு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அது கூட நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நிறைய பேர் நம்ம சொல்லியிருக்கோம், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒருவேளை நட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த நட்டை வந்து இதில் ஆட் பண்ணி அதையும் வந்து சேர்த்து ஒரு நல்லாவே ஒரு ஸ்மூத்தி மாதிரி பிளெண்ட் பண்ணி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இது அப்படியே உங்கள் உடம்பை வந்து நல்ல குளிர்ச்சியாக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரோட்டீன் கிடச்சிரும். அன்றைக்கி டயட்டுக்கு தேவையான ஃபுல் ப்ரோட்டீன் கிடச்சிரும். இன்னொன்று உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு நல்ல வெயிட் லாஸ் வந்து ஆகிறதுக்கும், வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும், நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கிறதுக்கும், கருமுட்டை குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், கருமுட்டை நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கும், உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தாராளமாக ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட் வாரத்தில் 2-3 முறையாவது இதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சீக்கிரமே கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ரக்ஷூஸ் டிப்ஸ் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.